அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நஞ்சறுப்பான் மூலிகை பத்தி தான் பார்க்க போறோம். இதனுடைய வேறு பெயர்களை பார்த்தீங்கன்னா, கரிப்பாலை, நஞ்சி முறிப்பான், கொடிப்பாலை, அந்த முள், காகிதத்தம், அஞ்சி முறிந்தான், நஞ்சி முறிச்சான், இந்த மாதிரி பெயர்களை வந்து அழைக்கப்படுது. இதனுடைய வளர்வு அப்படின்னு பார்த்தோமா, இது வந்து பார்த்தீங்கன்னா படர்ந்து வளரும் ஒரு கொடி வகையை சேர்ந்தது. ஒரு சிலர் செடி வகைன்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மலைவாழ் மக்களை பார்த்தீங்கன்னா இன்றளவும் கீரையாக பயன்படுத்தப்படும் ஒரு மூலிகை இனம். இதோட தன்மைகள் பார்த்தீங்கன்னா கைப்பு தன்மை உடையது மற்றும் வெப்பத்தன்மை அதிக அளவு உடையது. செம்மண் நிலங்கள்லையும் மற்றும் வண்டல் மண் நிலங்கள்ல பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக வந்து வளருது. இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை வடிவம் உடையது. இதோட வேர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைந்த ஒரு சதைப்பற்று நிறைந்த அளவில் பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக ஒரு நீர் மிகுந்த இடங்கள்ல சிறப்பாக வளரும். மற்றும் சமவெளி பகுதிகளில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு இந்த மூலிகை இனத்தை பார்க்கலாம். சங்ககால மகளிர்கள் குவித்து விளையாடிய முக்கிய பூக்கள்ல பார்த்தீங்கன்னா இது ஒன்று. ஏகப்பட்ட சித்தர்கள் பாடல்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சரியான சித்தர்கள் பாடல்கள் வந்து எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட போன வருடம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி கூட சொல்லலாம், இந்த மூலிகையை பற்றி நிறைய சித்தர்கள் பாடல் குறிப்புகளை வந்து நான் கவனிச்சேன். ஆனால் இப்போ நெட்ல போய் பார்த்தா எந்த ஒரு சித்தர்கள் பாடல் குறிப்புகளும் இல்லை. கிட்டத்தட்ட மூலிகைகளில் குறிப்பிட்ட சித்தர்கள் எல்லாத்தையும் வந்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. இதோட பூக்கள் பார்த்தீங்கன்னா சிறிது மஞ்சள் நிறம் கலந்த வெண்மை நிறத்திலையும் பூக்கும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஊதா நிறம் கலந்தும் காணப்படும். இதனுடைய தாயகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு, இலங்கை, கேரளா பகுதிகளில் இது முக்கியமாக தாயகமாக கருதப்படுது. அப்புறம் தீபகற்ப இந்தியான்னு சொல்லலாம், இந்தியா முழுக்கும் சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகைனா ஒரு அழிந்து வரும் பட்டியலில் மிக முக்கிய நிலையில் உள்ளது. வெப்பமண்டல பகுதிகளில் மிக சிறப்பாக வளரும். மற்றும் பார்த்தீங்கன்னா இது 1500 மீட்டர் உயரம் வந்து தாராளமாக வளரும் ஒரு மூலிகைனா. சமவெளி, மலைவாழ் பகுதிகள் எல்லா பகுதியிலும் காணப்படும். ஈரப்பதம் வேணும் இந்த மூலிகை நம்ம காணப்படணும்னா, அல்லது தெய்வாம்சம் நிறைந்த ஒரு சக்தி நிலைகளில் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை இனத்தை பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து அக்டோபர்லேருந்து டிசம்பர் மாதங்களில் பார்த்தீங்கன்னா பூக்கும் தன்மை எடுது. இது விதைகள் மூலம் இனப்பெருக்கம் செய்து கிட்டத்தட்ட இதுல இருந்து காய்கள் வர்றது மிக அரிதாகவே இருக்குது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா தண்டுகள் மூலமே வந்து இனப்பெருக்கம் செஞ்சிருது. இதை பயன்படும் பகுதிகள் பார்த்தீங்கன்னா இலை, வேர் ரெண்டுமே வந்து பயன்படுத்தலாம். இது அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதோட மருத்துவ பயன்களை மட்டும் பார்த்தலாம். இதோடைய சிறப்புகள் ஆன்மீகத்தில் பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து மிகுந்த ஒரு மூலிகையாகவும் அனைத்து விதமான சித்தர்களும் பயன்படுத்தின ஒரு மூலிகையாகவும், அது விஷக்கடியும் உடம்புல இருக்க நச்சுக்கள், இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்னா யூரியா கலந்த ஒரு அரிசி, அதை தான் நம்ம இயற்கையாக கெமிக்கல் கலந்த அரிசி எல்லாம் எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி கெமிக்கல் தேவையில்லாத கெமிக்கலை வந்து உடம்புலேருந்து பிரித்து உடம்பை சுத்தப்படுத்துறதுக்கு அந்த காலத்தில் எல்லா வகையான சித்தர்களும் பார்த்தீங்கன்னா இந்த மூலிகை இனத்தை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது மட்டும் ஆன்மீகத்தில் மிக சிறப்பாக கிடைச்ச ஒரு குறிப்பு. இதனுடைய பயன்களை பார்த்துட்டு முடிச்சிடலாம். இதோட வேர்கள் பார்த்தீங்கன்னா தீராத ஆஸ்துமா நோய்க்கும், வயிற்று வலி, உடல் சார்ந்த எல்லா விதமான நஞ்சுக்களையும் வந்து உடம்புல கெமிக்கலையும் வெளியேற்றத்துக்கு பயன்படுத்தப்படுது.
விஷ முறிவுகள் அதிக அளவு மருந்து தயாரிக்கிறதுல இது பயன்படுத்தப்படுது. உடல்ல இருக்கிற கழிவுகளை வந்து எடுக்கிறதுக்கும் உடலை சுத்தப்படுத்துறதுக்கும் முன்ன சொன்ன மாதிரி பயன்படுத்தப்படுது. ஆஸ்துமா நோய் அதிக அளவு யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்களாம் இதோட இலையை வந்து நல்லா நிழல்ல உலர்த்தி அதெல்லாம் தேன் கலந்து தினமும் ஒரு மாத்திரை அளவு எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா நோய்கள் மிக சிறந்த அளவு குணமாகுதாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து ஒரு சில இப்போ கல்லீரல் மண்ணீரல்லாம் பார்த்தீங்கன்னா செயலிழக்கும் நிலையில் இருந்தால் கூட இந்த நஞ்சரிப்பான் மூலிகை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு தேக புத்துணர்ச்சியும் அந்த உடல் உறுப்புகள் அழுகிட்டு இருந்தால் கூட அதை வந்து ஒரு சமநிலைப்படுத்தும் வேலையும் இது செய்தாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உடலில் வந்து நஞ்சுக்கள் வந்து வெளியேறாமல் இருந்துச்சுன்னா அதுக்கு நீ இயல்பாக வந்து இதோட இலைகள் ஒரு சில இலைகள் பறிச்சுக்கிட்டு அதோட எலுமிச்சை சாறு கலந்து ஒரு சிறு மாத்திரை அளவு உருண்டை மாதிரி ஒரு எடுத்து நம்ம சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து அது வெறும் வயிற்றுல சாப்பிடணும்னு சொல்லப்படுது. அப்படி வெறும் வயிற்றுல சாப்பிட்றப்ப இன்னும் வேகமாக வந்து நம்ம உடம்புல இருக்க நஞ்சுக்களை வந்து கழிவு மூலம் வெளியேற்றுமாம். இதனுடைய வேறு பகுதியை நல்லா தூள் பண்ணி நல்லா பவுடர் மாதிரி செஞ்சுட்டு அதோட மிளகுத்தூள் மற்றும் தேன் கலந்து சாப்பிட்டு வர உடல் வந்து நல்லா பலமாகவும் நோய் சக்தியையும் அதிகரிக்குமாம். மற்றும் பார்த்தீங்கன்னா இழந்த ஆண்மை சக்தியை கூட அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான காய்ச்சலுக்கும் முக்கியமாக காச நோய்க்கும் மலேரியா நோய்க்கும் அதிகளவு பார்த்தீங்கன்னா மூச்சுக்குழல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அத்தனைக்குமே வந்து நஞ்சு முறிப்பான் நல்லா பயன்படுத்தப்படுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது நோய்கள் வந்துச்சுன்னா நஞ்சு மூச்சுக்குழல் மூச்சு சம்மந்தப்பட்ட நோய் எதாக இருந்தாலுமே நஞ்சு முறிப்பான ஒரு சில இலைகள் கிடைச்சா எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு சும்மா ஆவியாவது பிடிச்சி பாருங்க, உங்களுக்கு மூச்சுக்குழல் நோய் வந்து சீக்கிரம் சரியாகும். குடிக்கிறத விட நீங்கள் ஆவி பிடிச்சி பாருங்க, நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒருவர் வந்து நலமுடன் வாழ்றதுக்கும் இந்த மூலிகையை வந்து வாரம் வந்து 2 முறை அந்த காலத்திலேயே வந்து இயற்கையோட இயற்கையாக வந்து ஒவ்வொரு வீட்லேயும் வந்து இந்த மூலிகை இனத்தை வச்சு வளர்த்துருக்குறாங்கன்னு மட்டும் வந்து சிறப்பாக தெரியுது. ஆனால் அந்த மூலிகை வந்து பற்றி ஏகப்பட்ட குறிப்புகள் வந்து அழிச்சாச்சு. ஜென்ரலாக நஞ்சு முறிப்பானா நஞ்சுகளை வெளியேற்றும் அப்படின்னு மட்டும் தான் எல்லாரும் சரி சொல்லப்படுது. ஆனால் அந்த நஞ்சு முறிப்பான் வந்து மிக சிறந்த வேலையான உடலை வந்து பாதுகாத்து காயக்கல்ப மூலிகையாக மாற்றும், காயக்கல்ப உடம்பா மாற்றும் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து முக்கால்வாசி மறைச்சிட்டாங்க. இதை பற்றி முழு குறிப்புகள் கிடைச்சா நான் மறக்காம கமெண்ட் பண்ணி சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணி விட்டுருங்க. நன்றி.